To be honest, ஆரம்பத்தில் நான் இது பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சேன். இந்த தங்கமயில் இது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா நம்மளோட என்னோட ரியல் லைஃப் கேரக்டர்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர். இந்த பேர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு தென்பட்டது. ஏன்னா தூராடி அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் பாண்டியர்கள் பற்றி போட்டால் சோழர்கள் சைட்லேருந்து கேட்பாங்க, சம்புவரையரை பற்றி போட்டால் பாண்டியர்கள் சைட்லேருந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 கான்டென்ட் எடுக்கும் போதுமே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் திரும்ப திரும்ப நான் அதே இடத்துக்கு தான் வந்துட்டுருக்கேன். என்னால் என்கிட்ட இருந்து அந்த அந்த செய்தியாளர் அப்படின்றத எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
So still a journalist by heart and சொல்லலாம்.
Once a journalist, always a journalist.
Always.
அது எனக்கு இந்த மாதிரி ஆயிரம் மேடைகளில் நின்னா கூட எனக்கு அந்த பெருமை கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோ சந்தோஷத்தையும் பெருமையும் கொடுக்குது எனக்கு.
How you today? எப்படி இருக்கீங்க? உங்களை ஒரு பத்து வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். அதே சாம், அதே ஒரு என்லைட்மெண்ட்மெண்ட் எப்போ நீங்கள் உள்ளே வந்தீங்கனாலும் இருக்கு. How do you keep up this spirit?
Thanks Deepika, you looking pretty as well. Thank you.
Thank you.
And நீங்கள் சொல்லும்போது தான் எனக்கு ஆக்சுவலாக ரியலைஸ் பண்ணுறோம், என்ன பத்து வருஷம் அப்படின்றாங்க அப்படின்னு. So I think like yeah two thousand எயிட்டீன்லேருந்து two thousand twenty five வரைக்கும் ஆயிடுச்சு.
Yes, that's right.
யோசிச்சு பார்க்குறதுக்குள்ளே டைம் ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு.
பட் ஸ்டில் அப்போ உங்களை நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக பார்த்தேன் சேனல்ஸில். பட் இன்னைக்கு வந்து எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு ஒன் மில்லியன் ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கக்கூடிய.
இல்லை இல்லை இது வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு முதல்ல வந்து நான் நன்றி சொல்லணும். Pandian Stores வந்து என்னை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பாக.
ஸோ ஜேர்னலிசம்லேருந்து அந்த ஷிஃப்ட்டே வந்து எனக்கு சும்மா ஒரு லாங் லீவ் எடுக்கலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். நான் நியூஸ்லேருந்து ரொம்ப போர் அடிக்குது, ஏன்னா இல்லை ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு.
ஓகே,
ரொம்ப சின்ன வயசுலேயே நான் நியூஸ் ஃபீல்டுக்குள்ளே போயிட்டேன் நான். ஸோ ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. அந்த டைமில் வந்து அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு ஆகட்டும், ஸோ அங்கே அங்கே நடக்கிற அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு இருக்கும். ஸோ அங்கே நின்று அங்கே தொடர்ந்து ஒரு வாரம் அங்கேயே ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப சீரியஸான வேலைகள், அங்கே அந்த ஸ்லைஸ் ஆஃப் லைஃப் ஸ்டோரிஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அப்புறம் இலங்கை மீனவர் இஷ்யூவில் அங்கே அந்த போராட்டத்தில் ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் அங்கே தங்கி இருந்து ஸ்டோரிஸ் எடுக்கிறதா இருக்கட்டும். ஸோ ரொம்ப யங் ஏஜ்லேயே சீரியஸான ஒரு வேலை பண்ணுறோமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துகிட்டு போகலான்னு தான் நான் சீரியல் பக்கம் வந்தேன். பார்த்தா அது கிளிக் ஆயிடுச்சு. திரும்ப என்னால் அதுக்குள்ளே போகவே முடியல.
கரியராகவே ஆயிடுச்சு.
திரும்ப ஒரு சீரியஸாக ஒரு ஜேர்னலிசம் அப்படின்றத எடுத்துக்கவே முடியல. பட் இதுவும் நல்லா தான் இருக்குது.
இதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு ஃபேமும் ஒரு மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக அது வந்து இதை நான் சொல்லி ஆகணும். இப்போது நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்மளுடைய நியூஸ், ஒரு நியூஸ் ஆங்கராக இருந்து இருக்கும்போது கிடைச்ச லைட்டை விட இதில் ஒரு டெலிவிஷன் ஆக்டராக, ஹீரோயினாக, சீரியல் ஹீரோயினாக பயங்கரமான ஒரு லைட் கிடைக்குது. அது வந்தப்போ எனக்கு இந்த ஷிஃப்ட் வந்து ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது. என்னடா ஒரு அதில் வந்து என்னுடைய திறமை அப்படின்னு பார்க்கும்போது சீரியல் ஹீரோயினா வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட் நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப மதிக்கிறேன் அந்த ப்ரொஃபஷனை. ஆனால் அதில் வந்து நம்ம யாரோ ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு நம்ம உயிர் கொடுக்குறோம், நம்மளா எதுவுமே யோசிக்கல.
கண்டிப்பாக.
ஆனால் அவங்க எழுதி கொடுக்குற டைலாக் நம்ம பேசுகிறதுக்கு இவ்வளோ புகழ் வருது, இவ்வளோ பேருக்கு வந்து நம்மளை அன்பு கொடுக்குறாங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது ஆரம்பத்தில். பட்
பட் அதுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு டேலண்ட் வேணும் இல்லையா? Not everyone can do that, no?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பாக. நிறைய இடத்துல வந்து இந்த துரடின்ற நேம் வந்து நீங்கள் மலையாளமா, கன்னடாவா, தெலுங்குவா, இல்லை நீங்கள் ஏதாவது நார்த்ல இருந்து வந்தவங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. ஸோ நீங்களே அதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிடுங்க, அந்த நேம்க்கான அர்த்தம் என்ன?
ஐயோ, ஃபைனலி கேட்டீங்க. ஓகே, ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் துராடினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மேபி காரணம் என்னவான்னு நினைக்கிறேன்னா, வெளியூர் பொண்ணு நான் ஏதோ வந்து பெங்களூரோ இல்லை தெலுங்குவோ, ஏன்னா பேசிக்கலி இங்கே தமிழ் சூழலில் டெலிவிஷனில் பெண்கள் வந்து ஹீரோயின்ஸால் நடிக்க வரல. ரொம்ப ninety percent of the Tamil heroines Tamil பெண்கள் கிடையாது. அது அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு விஷயம் அது. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப வெகு சில தமிழ் பெண்கள் தான் நடிக்கிறதுக்கு வரும். அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கரியர் அமையுது. ஸோ அதில் நான் ஒன்று அப்படின்றதுனால ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு வந்து அவங்களோட பேக் ஆஃப் the பிரெயினில் இவங்க தமிழ் கிடையாது, ஏன்னா அவங்க வந்து சீரியல் ஹீரோயின் அப்படின்றதுனால தமிழ் கிடையாது அப்படின்னு நடி நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல.
ஓகே,
அடுத்தது துராடி அப்படின்ற பேர். இன்ஃபேக்ட் எனக்கு இது இந்த கேள்வி வந்து இப்போ நல்ல வேளை நீங்கள் கேட்டீங்க, இந்த கேள்வி எனக்கு புதுசு கிடையாது. என்னோட யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே வந்து யாராவது ஒருத்தர் வந்து தொடர்ந்து அந்த காமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து யூடியூப்பில் தமிழ் வரலாறுலாம் நான் நிறைய பண்ணிகிட்டு இருப்பேன்.
நிறைய போட்டு.
ஸோ அதில் வந்து எல்லாத்துலேயும் நல்லாயிருக்கு அப்படின்னு பத்து பேர் சொன்னாங்கன்னா அதில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேர் வந்துட்டு, நீ முதல்ல நீ தமிழச்சியா, நீ வந்து தமிழ் வரலாறை பற்றி வந்து வெளியூர்லேருந்து வந்து பேசுகிறீங்க, நீங்கள் முதல்ல தமிழா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுக்கு காரணம் துராடி அப்படின்ற ஒரு பேர். அது வந்து ஒரு வேறு மாதிரி வேறு ஊர்க்கார மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே,
இன்னும் சில பேர் திட்டிலாம் இருக்காங்க, பாருங்கள் வெளியிலேருந்து வந்து நீ வந்து தமிழுக்கு கிளாஸ் எடுக்கிற அப்படின்ற மாதிரிலாம் திட்டியிருக்காங்க. ஸோ ஆரம்பத்தில் அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. And and then I thought I don't really எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, I have to go with flow அப்படின்னு.
கண்டிப்பாக.
So now that you're asking, இதுக்கு மேலேயும் நான் பதில் சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். துராடி அப்படின்றது ஒரு சிறு தெய்வத்தோட பேர்.
ஓ ஓகே,
அண்ட் தமிழ்நாட்டில் இப்போ பாண்டிச்சேரி என்னுடைய சொந்த ஊர் வந்து பாண்டிச்சேரி. ஸோ பக்கா தமிழ் பொண்ணு நான், ஹண்ட்ரட் பர்சன்ட் தமிழ் பொண்ணு. அம்மா மெட்ராஸ், பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மெட்ராஸ். அப்பாவோட ஊர் பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரியில் இருக்க ஒரு சிறு தெய்வம் ஐயனாரோட பேர் தான் துராடி அப்படின்றது. இந்த பேர் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு தென்பட்டது. ஏன்னா துராடி அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இங்கே இருக்க ஒரு சிறு தெய்வ வழிபாடு அப்படின்றது தமிழர் வாழ்வியலோட ஒன்றா கலந்தது. இன்ஃபேக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த சிறு தெய்வ வழிபாட்டிலேருந்து விலகி நார்த் இந்தியன் சாமியெல்லாம் கும்பிடுற மாதிரி போயிட்டோம். இப்போ வந்து ஃபே சாமியில் கூட வந்து ஒரு ட்ரெண்ட் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு அது கூட.
ஒரு ஆமாம், கடவுள் நம்ம எந்த கடவுளை கும்பிடுறோம் அப்படின்றத வச்சு ஒரு ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு இப்போல்லாம். ஸோ அதனால் எனக்கு என்னென்னா மெய்யியல் தமிழருடைய சிறுதெய்வ வழிபாடு அதுக்கு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதை பற்றி படிக்க ஆரம்பித்தேன்.
அப்போ வந்து எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அண்ட் துராடி அப்படின்றது என்னுடைய குலதெய்வத்தோட பேர், என்னுடைய தாத்தாவோட பேர் கூட.
Beautiful,
ஸோ அந்த பேரை நான் ஏன் என்னோட எடுத்துகிட்டு போகக்கூடாது? ஸோ பை that way நான் வந்து என் ஏதோ என்னோட ஒரு ஐடென்டிட்டியை வந்து நான் வாழ்க்கை முழுக்க நான் அதை கடத்தி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால சரண்யா சுந்தராஜ் துராடி அப்படின்றது என்னுடைய முழு பேர்.
வண்டர்ஃபுல். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு தமிழச்சின்றதை நம்ம கிளியர் கட்டாக நம்ம வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிடலாம். I think everyone we get to know through this interview.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வந்து தமிழ் பொண்ணு தான். அண்ட் தமிழராக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியமும் இல்லை.
கண்டிப்பாக
தமிழை பற்றி பேசுகிறதுக்கு தமிழராக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது அப்படின்றதும் என்னோட கருத்து.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. அந்த பேக்லாஷ் பற்றி, அந்த நெகட்டிவிட்டியை பற்றியும் கொஞ்சம் பேசுனீங்க. நூறு அழகான பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் நம்மளை பற்றி ஒரு நாலு பேர் வந்து ஏதாவது பேக்லாஷ் பண்ணுறதுக்குன்னு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் வரும்போதெல்லாம் how does it affect you? அது எப்படி நீங்கள் மெச்சூரிட்டியோட ஹேண்டில் பண்ணுறீங்க Sharanya?
To be honest, it doesn't affect me anymore. ஆரம்பிக்கும் போது ஆக்சுவலாக இந்த யூடியூப்பில் வந்து நம்ம கான்டென்ட் இந்த மாதிரியான கான்டென்ட் போடலாமான்னு நினைக்கும் போது எனக்கு ஆரம்பத்தில் ஏகப்பட்ட டவுட்ஸ் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறமா போட்ட உடனே நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க, உனக்கு இது தேவையா? முதல்ல வந்து நிறைய கேள்விகள் வந்தது ஆடியன்ஸ் கிட்ட இருந்து தான். நான் வந்து என்கிட்ட இதை நம்ம பண்ணலாமா அப்படின்னு நான் என்கிட்ட போராடுறதை விட ஏன்னா என்ன டெலிவிஷனில் பார்க்குற ஆடியன்ஸ் கிட்ட நான் ரொம்ப போராட்டம் போராட வேண்டியது அதிகமாக இருந்தது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களோட ஹோம் டூர் போடுங்க, உங்களோட மேக்கப் வீடியோஸ் போடுங்க, அந்த மாதிரி தான் அதே தான் தொடர்ந்து கேட்குறாங்களே தவிர இதுக்காக நம்ம தனியாக ஒரு சிரத்தை எடுத்து படிச்சுட்டு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் தாண்டி அதுதான் நீங்கள் தான் அது பண்ணுறீங்களே, உங்களுக்கு எது இது, உங்களுக்கு எதுக்கு இது யூடியூப் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஆரம்பத்தில் காமெண்ட்ஸ் வந்தது.
ஓகே,
அண்ட் என்னுடைய மொழி பற்றியும் நிறைய கேள்விகள் வந்துட்டே இருந்தது. இந்த ஊரில் உங்களுக்கு எதுக்கு இந்த ஊரோட வரலாறு போடுறீங்க அப்படின்ற மாதிரி. பாண்டியர்கள் பற்றி போட்டால் சோழர்கள் சைட்லேருந்து கேட்பாங்க, சம்புவரையரை பற்றி போட்டால் பாண்டியர்கள் சைட்லேருந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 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 கான்டென்ட் எடுக்கும் போதுமே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நடுவில் நின்று தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், நியூட்ரலாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
நியூட்ரலா.
நானாக எதுவுமே சொல்கிறது கிடையாது, இதில் எதுவுமே என்னுடைய கருத்துக்கள் கிடையாது. அதில் இருக்கிறது ஒன்று ஒன்றுத்துக்குமே நான் புத்தகங்கள் எடுத்து அந்த புத்தகங்களோட ரெஃபரன்ஸையும் அவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அதையெல்லாம் தாண்டியுமே வந்து சில பேர் உண்மை சில நேரங்களில் கசக்க செய்யும் இல்லையா?
கண்டிப்பாக
ஸோ அதை சார்ந்தவங்க சில பேர் எப்படி எப்படி சொல்லுவீங்க அப்படின்லாம் சண்டைக்கு வருவாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு சிரிப்போடு கடந்துடணும், அவ்வளோதான், வேறு என்ன பண்ணுறது? ஏன்னா இது நான் பண்ணுறது எனக்காக, எனக்கான சந்தோஷத்துக்காக. நான் இப்போ சம்புவரையர் பற்றி நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று பண்ணியிருந்தேன். நான் படிக்கும்போது அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. அது வந்து நிறைய பேர் அது வந்து நிறைய வியூஸ் ஆகும், அந்த வியூஸாக கன்வெர்ட் ஆகும், அதுலேருந்து எனக்கு காசு வரும், இப்படியெல்லாம் நான் நினச்சி பண்ணலை. எனக்கு முழுக்க முழுக்க நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும், தமிழ் வரலாறுல இப்படி ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்களை பற்றி என்ன வந்திருக்கு அப்படின்னு கற்றுக்கணும் அப்படின்னு படித்தேன். ஒரு மூணு நாள் உட்காந்து அதுக்கு ரெண்டு புத்தகத்தை படித்து வீடியோ போடும்போது அது என்னவா ஒரு அன்பாக கன்வெர்ட் ஆகுது. வெளியிலேருந்து வந்து அந்த ஊர்க்காரங்களே, இப்போ தொண்டை மண்டலத்தை சேர்த்தவங்களே சேர்ந்தவங்களே சொல்கிறாங்க, இப்படி ஒரு அரசர்கள் இங்கே இருந்தாங்கன்னே எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து சொன்னீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லி எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு இந்த மாதிரி ஆயிரம் மேடைகளில் நின்னா கூட எனக்கு அந்த பெருமை கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோ சந்தோஷத்தையும் பெருமையும் கொடுக்குது எனக்கு.
நீங்கள் ஒரு புக் வார்ம், நீங்கள் நிறைய படிப்பீங்க. உங்ககிட்ட வீட்டில் வந்து ஒரு தனி செட்டப், லைப்ரரி செட்டப்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அதே மாதிரி you travel a lot. நீங்கள் ட்ராவல் பண்ணி நான் நிறைய பார்த்துருக்கேன். அதெல்லாம் அவுட் ஆஃப் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் நிறைய பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இவ்வளோ விஷயத்தை ஜகல் பண்ண முடியுது? எவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க லைஃப்ல? How you able to manage all of this?
Interest அவ்வளோதான்.
ஒரு பேஷன், அவ்வளோதான்.
ஆ பேஷன். எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ராவல்னால் சும்மா நம்ம ஒரு வெளியூருக்கு போனோமா, அங்கே இருக்க எல்லோரும் செல்ஃபி எடுக்கிற இடத்துல நின்று மான்யூமெண்ட்டில் ஃபோட்டோ எடுத்தோமா, அந்த மாதிரியான ட்ராவல் பிடிக்காது. எனக்கு மக்களை ரொம்ப பிடிக்கும். எனக்கு விதவிதமான லேண்ட்ஸ்கேப்ஸ் பார்க்கணும், மக்களுடைய கலாச்சாரம், அங்கே என்ன சாப்பிடுவாங்க. நான் ஒரு ஊருக்கு போனேன்னா முதல்ல அந்த ஊரோட லோக்கல் மார்க்கெட் தான் போவேன். அங்கே தான் வந்து அவங்க என்ன சாப்பிட்றாங்க, ஒருத்தவங்களோட தட்டில் என்ன இருக்குது அப்படின்றது பார்க்கும்போது அவங்களுடைய கலாச்சாரம் என்ன, அந்த ஊரோட ஹிஸ்ட்ரி என்ன, ஸ்டோரி என்னன்னு தெரியும். So I believe in that. ஒரு ஒரு தடவையுமே முதல்ல நேராக அந்த லோக்கல் மார்க்கெட்டுக்கு போவேன். அங்கே இருக்க பூக்கள், காய்கள், கனிகள், மீட் எல்லாமே எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண பிடிக்கும். ஸோ அங்கேருந்து தொடங்குவோம். அதே மாதிரி ஹிஸ்டாரிக்கலான பிளேசஸ் நிறைய போக பிடிக்கும். ஒரு ஊருக்கு போனேன்னா அந்த ஊரில் இதுக்கு முன்னாடி யார் ஆட்சி செஞ்சுருப்பாங்க, அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்கே என்ன நடந்தது, இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு டர்க்கி போயிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச டர்க்கிலாம் வந்து ட்ராவல் அப்படின்றத வந்து தமிழர்கள், குறிப்பாக இந்தியன்ஸ் வந்து நமக்கு பார்வையை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான், ட்ராவல் பற்றின பார்வை. பட் ஃபார்ச்சுனேட்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறமா, லாக்டவுனுக்கு அப்புறமா நிறைய பேர் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய ட்ராவல் கம்பெனிஸ்லாம் வந்திருக்கு. ட்ராவலுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்தியர்களுக்கு வந்திருக்கு. ஆனால் அது சரியாக செலவு பண்ணுறாங்களா அப்படின்றதுல இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இடத்துக்கு போனால் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறது, அது வந்து ஒரு வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் இந்த விஷுவலாக இப்போது சோஷியல் மீடியா விஷுவலாக இப்போ டெவலப் ஆயிருக்கு இல்லையா, அந்த ஷிஃப்ட்டை நம்ம பார்க்குறோம். முன்னாடியெல்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் பதிவுகளாக எழுதுனா போதும் அப்படின்றதெல்லாம் தாண்டி அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, எல்லாத்தையுமே விஷுவல் ரெப்ரசன்டேஷன் ஆகிடுச்சு. ஸோ அந்த விஷுவல் ரெப்ரசன்டேஷனுக்காக நீங்கள் வந்து ஒரு கான்டென்ட்டை ஜெனரேட் பண்ணணுன்றதுக்காகவோ என்னவோ ட்ராவல் அதிகமாக பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. பட் அது போக போக அதை பற்றி படித்தாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ டர்க்கிலாம் நான் போனப்போ முழு முக்கால்வாசி பேர் இந்தியர்கள் அங்கே போனால் கேப்படாக்கியா போயிட்டு அங்கே ஹாட் ஏர் பலூனில் ஃபோட்டோ எடுக்கணும், அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனால் ஒருத்தர் கூட நான் போனப்போ என் கூட வந்து ஒரு இருபது பேர் இருந்தாங்க, உலகம் பூரா இருந்து தமிழர்கள் வந்திருந்தாங்க. அவங்க யாருக்குமே டர்க்கியோட வரலாறு என்ன அப்படின்னு தெரியல. அங்கே போய் நம்ம நின்று பார்க்கும்போது ஹயா சோஃபி அஞ்சாயிரம் வருஷம் பழமையான இடத்துல இருக்கும், இது ஆட்டோமன் பேரரசாக இருந்தது, இல்லை ஒரு இதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியல.
அந்த ஹிஸ்ட்ரி தெரியறதில்ல.
அது அவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது டர்க்கி வரலாறு. நம்ம நிற்கிற ஒரு இடத்துல அங்கே வந்து கிளியோபாட்ரா அங்கே வந்து அந்த நீச்சல் குளத்தில் குளிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போய் நிற்கிறோம்.
அந்த இடத்துல இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அதெல்லாம் நம்ம நினச்சி ரெக்ரியேட் பண்ணி பார்க்கணும் இல்லையா? அதுதான் எனக்கு தெரிஞ்ச ட்ராவலில் ஒரு கிக் அப்படின்னு நினைக்கிறேன். அதுதான் பயங்கரமான ஒரு எனர்ஜி கொடுக்குது நமக்கு இல்லையா? ஸோ அதை அப்படி பார்த்தா இன்னும் நிறைய இடங்கள் நீங்கள் வந்து கொடுத்த காசுக்கு எப்படியும் ஒரு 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 லட்ச ரூபாய் செலவு பண்ணுறீங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் பண்ணுறீங்கன்னா அந்த கொடுத்த காசோட யூட்டிலிட்டி வந்து அப்போ தான் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்த பற்றின வரலாறு என்ன அப்படின்னு ஸ்டார்ட் ஒரு பேசிக் Research இல்லையா?
Exploration.
ஸோ அதோட போனால் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். I always wanted to give the tip to the travellers.
Think it's a nice travel tip. கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். And coming back to your அந்த ஜேர்னலிசம் டைம்ஸ், ரொம்ப ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு ஜெண்டர் நியூட்ரலான ஒரு ஃபீல்டு, மென் விமன்ன்றதுக்கெலாம் அதுக்கு இடமே கிடையாது. அதையும் தாண்டி it's a very hard phase. அந்த இடத்த தாண்டி நீங்கள் அந்த டெலிவிஷனுக்குள்ளே என்டர் ஆகும்போது how did the transition happen? எந்த ஒரு மூமெண்ட்டில் வந்து ஓகே இதுக்கு மேலே நம்ம லேட் பேக்காக கொஞ்சம் நடிக்க ஆரம்பிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம் லைஃப்னு எப்போ முடிவு பண்ணீங்க? How did that happen?
இல்லை, எனக்கு நான் சீரியல்குள்ளே வந்து இதோட சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் எனக்குள்ளே இருந்த அந்த செய்தியாளரை என்னால் வெளியில் எடுக்க முடியல. என்னால் இப்போ வரைக்கும் ரிலாக்ஸ் ஆக முடியல. அது ஆமாம், அது வந்து அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறதா இல்லை கஷ்டப்படுறதான்னு எனக்கு தெரியல.
That's the core.
எப்போவுமே இன்னமுமே நான் வந்து என்னுடைய செய்தித்துறையிலேருந்து தான் நண்பர்கள், அவங்க தான் இன்னமுமே எனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் ஆயிடுச்சு தமிழ்நாடுல இல்லை நேஷ்னல் லெவலில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே கால் பண்ணி நான் அதை பற்றி என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, என்னப்பா இந்த மீட்டிங் எப்படி இருக்குது, என்ன கட்சிக்குள்ளே இப்படியா அப்படின்னு இன்னமுமே அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி நான் வந்து அதை பற்றி எனக்கு விவாதிச்சாதான் எனக்கு அது டைஜஸ்ட் ஆகும் அந்த நியூஸ். அப்படி தான் இருக்கேன் நான். என்னால் இன்னமுமே சரி ஓகே நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டோம், ஹீரோயின் ஆகிட்டோம், நமக்கான ஒரு லைட் ஹார்ட்டடான ஜாலியான பொழுதுபோக்கான விஷயங்கள் மட்டும் பண்ணிட்டு போனால் போதும், வாழ்க்கை ரொம்ப இலகுவாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஆனால் என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. திரும்ப திரும்ப நான் வந்து இந்த பீச்சில் இருக்க குதிரை மாதிரி திரும்ப திரும்ப நான் அதே இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்கேன். என்னால் என்கிட்ட இருந்து அந்த அந்த செய்தியாளர் அப்படின்றத எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மேபி அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் நான் மேபி நான் யூடியூப்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும் என்னவோ.
So still a journalist by ஹார்ட்னு சொல்லலாம்.
Once a journalist, always a journalist.
Always. Very nice. So அதுக்கப்புறம் அந்த ஆக்ட்ரஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து சன் விஜய்னு நிறைய இடத்துல வந்து உங்களை ஹீரோயினாக நாங்கள் பார்த்துருந்துருக்கோம். பட் இருந்தாலும் அந்த தங்கமயில் கேரக்டர் வந்து ஏற்படுத்திய ஒரு தாக்கம் வந்து ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோர் அந்த ஃபீலை வந்து நீங்கள் எல்லா வீட்லேயும் தம் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு மாதிரி ஒரு ரிலேட்டபிலிட்டி கொண்டு வந்தீங்க. So how did that happen? How did that opportunity knock your door?
To be honest, actually wanted to take a break from television acting.
Okay,
எனக்கு வந்து ஒரு பிரேக் தேவைப்பட்டது. எனக்கு என்னவோ ஓகே வந்தாச்சு சீரியல்குள்ளே, பட் அதுதான் நானா, what defines me, அமைய ஒரு சீரியல் ஹீரோயின் அதுதானா நான், அந்த கட்டத்துக்குள்ளே அடையணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அதுக்கப்புறமா நான் ஒரு பிரேக் எடுத்தேன் நான். ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த Pandian Stores எனக்கு அமைஞ்சது. அமையும் போது எனக்கு ஏகப்பட்ட கேள்வி. டு பி ஹானஸ்ட் ஆரம்பத்தில் நான் இது பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சேன். இந்த தங்கமயில் இது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா நம்மளோட என்னோட ரியல் லைஃப் கேரக்டர்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர், அதிகமாக பேசாத ஒரு இன்செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய ரொம்ப பயந்து போன ஒரு சுபாவம் உள்ள ஒரு பெண்.
நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு யோசித்து ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் நான் பண்ண எல்லா கேரக்டர்ஸுமே ஹீரோயின்னா வந்து ஹீரோயின் ஓரியன்ட் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லீடாக நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ரொம்ப ரைட்டியஸ் உமன், கேள்வி கேட்குறது, அநியாயங்களை எதிர்த்து போராடுறது, ஒரு கலெக்டராக பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்படி நான் ஆன் ஸ்க்ரீனில் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே வந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே இப்போ Pandian Stores வந்ததுக்கப்புறமா தான் நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அப்படியே பாடி லாங்குவேஜ் வேறு. இதில் நான் கண்ணு வந்து இந்த ஆங்கிளில் தான் இவ்வளோ தான் நான் பார்க்கணும், இதை தாண்டி தங்கமயில் பார்க்க பார்க்க மாட்டா. ஸோ எல்லாமே வந்து நிறைய மாற வேண்டி இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து நான் தங்கமயில் அப்படின்னு நம்ப வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஸோ இப்போது சொல்லணுன்னா நான் ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ஒன் டு ஃபிஃப்டீன் ஒரு வாழ்க்கை தங்கமயிலா பாண்டியன் ஸ்டோர்ஸில், ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி சரண்யா துராடியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ரெண்டுமே நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் Pandian ஸ்டோர்ஸில் இந்த மயில் கேரக்டருக்கு நான் எதிர்பார்த்ததை விட அவ்வளோ அன்பு கொடுத்துருக்காங்க.
Wonderful,
அவ்வளோ அன்பு எங்கே போனாலும். உண்மையிலேயே உங் அவங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்ட மாதிரி நீ கவலைப்படாதம்மா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுலாம் எங்கே போனாலும் வந்து சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஒரு நெகட்டிவிட்டி எல்லாமே அப்படியே அவ்வளோ பாசிட்டிவாக நூறு மடங்கு எனக்கு வந்து அவ்வளோ அன்பாக இப்போ திரும்ப கொடுக்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நேரத்தில் நான் அந்த அன்புக்கும் வந்து நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப பியூட்டிஃபுல். அண்ட் ஆல்வேஸ் இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் வந்தால், ஒரு ஆக்ட்ரஸ் வந்தால் அவங்க கிட்ட முதல்ல கேட்குறது ஹோம் டூர், என்ன கார் வச்சிருக்கீங்க, உங்கள் டயட் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் தான். And we see so much of that content online these days.
yeah
So அந்த ஏரியாவை நம்ம விட்டுறலாம், we don't want know all about that. But இப்போ நீங்கள் அந்த இம்பாக்ட் கிரியேட்டர்னும் போது, ஒரு இம்பாக்ட் மேக்கர்னும் போது, ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் போடுற கான்டென்ட் வந்து it's important to the society, எந்த அளவுக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க? Because இப்போ இருக்கிற காலகட்டத்தில் lot of people they influence only on fashion, food, lifestyle மாதிரி விஷயங்கள். பட் நீங்கள் ஆஃப் பீட்டான ஒரு ட்ராக் எடுத்து அதில் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. So what is your take on that?
Being an artist நான் எனக்கு இது வந்து ரொம்ப உதவுது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் செய்தியாளராக இருக்கும்போது என்னை வந்து ஒரு நூறு பேர் பார்த்தாங்க சரண்யாவை தெரியும் அப்படின்னா, நான் இப்போ வந்து ஒரு விஜய் டிவியில் ஒரு ஹீரோயினாக இருக்கேன் அப்படின்னும் போது என்னை வந்து ஒரு லட்சம் பேருக்கு தெரியுது.
Yeah
அது அந்த அந்த சதவிகிதம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது.
hmm
ஸோ இப்போது என் மேலே அதிகமான வெளிச்சம் படுது. ஸோ இன் இப்போது நான் என்ன பண்ணாலுமே இன்னும் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஸோ நான் ஒரு நல்ல விஷயம், அதனாலேயே நான் வந்து நல்ல விஷயத்தை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு கவனத்தில் இருக்கேன் நான். ஸோ இப்போ என்ன பண்ணாலும் லைட் அதிகமாக த்ரூ ஆகுது. அதனால ஒரு ஹிஸ்ட்ரி சொன்னாலுமே வந்து இல்லை ஏதாவது ஒன்று நான் ஒரு வீடியோ பண்ணும்போது எனக்கு அது எனக்கு அந்த லைட்டெல்லாம் இங்கே வந்து உபயோகப்படுது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இங்கேருந்து அது மாதிரி சொன்ன மாதிரி இப்போது ஐ கேண்டியாக பார்க்குறவங்க நிறைய அது நீங்கள் கேட்டிங்களே, அந்த மாதிரி கேள்வி நிறைய பேர் கேட்டுட்டாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் ஏன் அதை பண்ணணும், நீங்கள் எப்போ உங்களோட ஹோம் டூர் போட போகிறீங்க, நீங்கள் எப்போ உங்களோட மேக்கப் ஐட்டம்லாம் காட்ட போகிறீங்க, சாரீ டூர் காட்ட போகிறீங்க அப்படின்னு. எனக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே இது வந்து பதில் சொல்லி ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காகவே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அது ஏன் அது ஒரு தொழிலில் இருக்கவங்க, ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் இருக்கவங்க அதை தாண்டி அவங்களுடைய மற்ற இன்ட்ரெஸ்ட் வரும்போது நீங்கள் ஸ்டீரியோ டைப் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதுலேயும் குறிப்பாக மீடியா துறையில் இருக்க பெண்களுக்கு இந்த ஸ்டீரியோ டைப் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறத நான் பார்க்குறேன். அது ரொம்ப அயற்சி ஆகுது நமக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அதை சொல்லி சொல்லி. அதனால் நான் அதை வந்து சொற்கள் சொல்லாமல், வார்த்தையில் சொல்லாமல் அதை என்னோடய வேலையில் காட்ட ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் என்ன கேட்டாலும், நீங்கள் என்ன கமெண்ட்டில் வந்து கேட்டாலும், என்கிட்ட நூறு தடவை நீங்கள் ஹோம் டூர் கேட்டாலும் மேக்கப் டூர் கேட்டாலும் என்கிட்ட இருந்து வர போகிறது ஹிஸ்ட்ரி மட்டும்தான். தமிழ் வரலாறு, இலக்கியம், மெய்யியல், இந்த மாதிரியான டாபிக்ஸ் தான் என்கிட்ட இருந்து வரும்.
It was such a pleasure talking to you. ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல. இதே ஸ்மைலோட இதே சாமோட லைஃப் லாங் இருங்க. All the best for your future endeavours. Thank you so much, Sharanya. Thank you.
Likewise, thank you Deepika.
Big round of applause for her, ladies and gentlemen.